தண்ணி வத்தாம இருக்க கள்ளிசரி காளிமுனி ஐயா, என் வெட்டுடையா காளியம்மன்லாம் இங்கே வருதா, இல்லை சாமிக்கு வீரம் இருக்கா, இல்லை சும்மாதான் தெய்வமெல்லாம் சொல்லுதான்னு பார்ப்போம். ஹலோ,
முப்பத்துல தண்ணி ஊத்தியாச்சு, பயப்படாத.
நீ ஆடிடக்கூடாது. ஒரு ஊரில் மைச்சட்டுக்காரன் ஆடி இருக்க வயரை பூரா ஆத்து போட்டு போயிட்டான். ஆமாம், அப்படிலாம் நடக்கும். எல்லாமே நகைச்சுவை நினைக்கிறியே, உண்மை சம்பவம் தான்.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் மின்ன பரசி வர என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் நீ பிள்ளையார் கோவில் பட்டி கிராமத்துல எந்திரி. அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மணப்பாறை ஏரியாவிலட்டா நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. நார வரக்காத நார பறக்க முடியலையப்பு, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை, நாற்பத்தெட்டு மடைய கட்டி காப்பாத்தின ராமநாடு. நீ நாற்பத்தெட்டு மடைய வெட்டு உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாற்று உன் கைக்கு வீச்சருவா இன்னைக்கு பறக்குதுடா செங்குதுரடா. நாற்பத்தெட்டு மட கருப்பசாமி கொஞ்ச நேரம் என் பகவதி அம்மனும் மாரியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த பிள்ளையார் கோயில் பட்டியில அதிகாலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த சாமிக்கு இன்னும் வீரம் குறையிலை என்று சொல்லி கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலில நீ விளையாட எந்திரி. ஆதி நாளையிலே நம்ம பிள்ளையார் கோயில் பட்டியில பனிரெண்டு வருஷம் பாராமழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து வாரிசுக்கு ஆளாக்க போறேன், குடிக்க கஞ்சி இல்லே அங்கே பஞ்சமும் தாங்களே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுகும் போது கூப்பிடுங்க மாரியம்மனே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்ட.
தலைய குலுக்கி ஆடையில பிள்ளையார் கோயில் பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த பிள்ளையார் கோயில் பட்டி சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அப்ப கணத்த வார ஏத்தி பகவதி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அங்க தேங்காய் வளர்த்துக்கும் நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி
மாரியம்மனுக்கும் பகவதிக்கும் இங்கே இருக்கிற சாமிக்கெல்லாம் நம்ம கிழவனும் கிழவியும்
அங்க பூப்பாரம் தானேத்தி மாரியம்மனுக்கு வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய ஒத்த கடை வழியினி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முனியையா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசனால அனிதினமா மண்டியிட்டு வேண்டிய என் பிள்ளையார் கோயில் பற்றி என் மாரியம்மனக்கான முடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். எந்த பேய்க்கும் பிள்ளையார் கோயில் பற்றி மாரியம்மன் புடி கொடுக்க மாட்டாடா. ஆயிரம் பாட்டுல சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாது பூ. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்கு பத்தாது பூ. இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தனா பிள்ளையார் கோவில் பட்டியல ஊதுவத்தி வாட அடிக்குதப்பு. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்ட ஆக்கி என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
பதினெட்டாம் படி கருப்பா.
இந்த ஊருல இருக்கிற தெய்வம் உண்மையானா கொஞ்ச நேரம் எந்திரி
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏன் பொல்லாத உடமரமா, உடமரத்துக்கு கீழே உனக்கு அறுநூறு வருஷமா என் சீமானுக்கு கட்டடம் கிடையாது. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல
ம்
என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளிமுடி ஐயா. கொஞ்ச நேரம் பிள்ளையார் கோயில் பட்டியல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட வா வா வா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாச்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் கருப்பே வீச்சருவா உன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் புடியருவா அசையாத என் பதினெட்டாம் படி வீச்சருவா. அந்த தீர்த்தக்கரை ராக்க வணங்கி கொஞ்ச நேரம் பிள்ளையார் கோயில் பட்டியல இந்த மக்களை காக்கிறேன் என்று சொல்லி நீ விளையாட நேரம் ஆச்சு. நல்ல என் புடியருவா என் ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஆளுயர வீச்சருவா அசஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடமா ஏ சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்போ சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம், என் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம், பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்புட்டா.
வாராண்டா எங்க கருப்பு, ஒரு தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகு மாமதுர கல்லழகு
மலையழகு மாமதுர கள்ளழகு.
எனக்காக எந்த முன்னே சீரி பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஈட்டி நல்ல இடையிலிட்டு எடவாழ குஞ்சமிட்டு
இட்டிகளெல்லாம் எடை கரிச்சு இடவாழ குஞ்ச கட்டி
குதிரை மேல ஏறி காவ கேட்க இந்த நேரம் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு வரான் தந்தாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
அண்ணே எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் அமைதியா உட்காருங்கண்ணே.
நான் மைச்சட்டுக்காரனா?
அட பாவியலா,
சாமி வர்றதுன்னா பேசாம உட்கார்.
அடுத்த பாட்டு போடுகிறேன்.
ஆருக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி
நம்மளும் சிரிக்கிறத பாரு உள்ளுக்குள்ள.
நாட்டிய தாரகை புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோரோ ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோரோ அவ ஊரோரோ ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல ஏன் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல.
அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகம் நடப்பதற்காக நன்கொடை வழங்கிய நன்மதிப்பாளர்கள் பி அழகர்சாமி, ஸ்ரீநாத் டிராக்டர், ரூபாய் ரூபாயை சொல்ல வேணாம், பி குழந்தைவேல் ராமஜெயம் டிராவல்ஸ் மற்றும் M Kumaresan, M Deva Tirupati auto, S Vino, N Periyasamy, P Selvam T N S T C, C Katrasa, C Murugan, R Sakthivel T N S S T C, K Solamalai T N S T C மற்றும் பி சரவணன் சம்சா
எல்லாமே இன்னர். நாரதர் பாடுவாப்புல அந்த பாட்டு தெரியாது, வேற பாட்டு பாடுறேன்.
சம்சா, R Kasthuri, A Sivakumar ஜவுளி, எஸ் பெருமாள் முறுக்கு
அது நாரதர்.
ஏ அழகர்சாமி வனத்துறை, K Subramani tourist, A Sivasankar R Raja fitter, சாப்பாடு உபயம் எஸ் வடிவேலன் டீ ஸ்டால் உரிமையாளர். அன்பு உள்ளத்திற்கு நன்றி. எத்தனை நல்ல உள்ளத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் பேசின தொகையோட கொடுத்த தொகை கம்மியாக தான் இருக்குது. நாடகம் டேய் காசு வந்துருமாடா மணி?
அண்ணே வந்துரும்ண்ணே,
இல்லைன்னா அவனை விழுத்தாடி போட்டு கிட்னி எடுத்துருங்கடா.
ரெடி பண்ணுவோம்.
ஒளி ஒளி அமைப்பு எங்களது பன்னாங்கொம்பு மண் கண்டெடுத்த நாடக உலகத்துக்கு மட்டும் கிடையாது, அனைத்து அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் என்னைக்கு நீ ராஜா தான். Pannangombu Raja art sound service Pannangombu இருக்கும் இடம் அவங்க வீடு.
அன்புக்கு அடிபணிந்து ஆண்டவனே மனிதனா.
சூர்யா உங்களை
கீழே கிடக்குது.
அவரை கேட்கல நானு, இந்த தம்பியை தான் நான் கேட்குறேன். உங்க தம்பியில கேட்டேன். உங்களை தான் தம்பி. வணக்கம் நீ.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஏய் ஏய் இங்க பாரு ஆல்ரவுண்டு, நான் தான் உனக்கு வணக்கம் சொன்னேன், நீ அவருக்கு வணக்கம் சொல்ற.
மச்சான் என்ன மச்சான் என்ன போய்
நீ என் தம்பின்னு கூட பிடிக்காத உனக்கு?
அண்ணே நீ எந்த விதத்துல கூப்பிடுவ? நீ எந்த ஊர்ல இருந்து வந்த?
புதுக்கோட்டையிலேருந்து.
நான் எங்க இருந்து வந்தேன்?
நீ கூட ம மதுரை பக்கம் வந்திருக்கா, சிறுவலையப்பட்டி.
மதுரைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இல்லை தான், அதுக்கு என்ன ஒன்று சொல்ற?
அங்க இருந்து இது கொடுத்தனாலதான் இங்க கல்யாணம் நடக்க போகுது.
இப்போ உனக்கு என்ன தம்பின்னு கூட பிடிக்கல?
தம்பி உறங்குது.
அவனே யாரு கேட்டா? மச்சான் வணக்கம் மச்சான், உனக்கு அல்வா வேணுமாடா?
சாப்பிடுறியாடா பூரி போல?
சரிதான், நல்லா இருக்கீங்களா நீங்க?
நல்லா இருக்கு.
அண்ணே வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ எப்பா?
ஏமா எங்களை நாலு பேர்த்து விசாரிச்சு இல்ல, முத நீ நல்லா இருக்கியா?
ஆமாம். என் பார்த்தா எப்படி தெரியுது?
இல்ல நான் கேட்கறேன் தப்பா நினைக்கிறேன்.
ஏன் அப்படி கேட்குறீங்க நீங்க?
நாங்க நாலு பேர் நல்லா இருந்தா உங்களுக்கு நாங்க சொத்து கொடுக்க முடியும்.
நான் கேட்குறேன், நம்ம எல்லாரும் என்ன வேலைக்கு வந்திருக்கோம்?
குடிக்கிறதுக்கு.
நாடகத்தானே வந்திருக்கேன். நீ வந்து வேலை கேட்கலான்னு நாடகத்தானே வந்திருக்கோம் நம்ம.
ஆமா.
ஆனால் உங்க கூட வந்தால் நாடகத்துக்கு வந்த மாதிரி தெரியல, பிக்னிக் வந்த மாதிரியே உட்காந்துருக்கிய.
ம் நாய் தலைவாணி பாயில வேணும்.
நாய் எதுக்குடா?
நான் என்ன சின்ன பிள்ளை இது போச்சுன்னு நக்கிறதுக்கு
நீ ஏன் வந்திருக்க? அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் பிரிக்க, அதுக்காக தான் உன்னை கூட்டி வந்திருக்க தம்பி. கோச்சுக்காது இல்லைப்பா, நீயே குடிசாமி.
ஒரு குடி குடிச்சுக்க ஒரு முடக்கு.
எதுக்கு வாங்கி குடுறா முத?
சரி விடு.
நீ குடிக்கிறது நான் பண்ணிட்டு இருக்கேன். போதும், இழுத்தாலும் போதும். இந்த வேலையை அப்புறம் என்னம்மா ஆசைப்படுற இழுக்கணும்னு? உன்னை யாருன்னு இழுக்கலையா? சரிதான். அண்ணே வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தேங்காப்பா எங்கே சுற்றினாலும் கூட்டமாக தானே இருக்கு.
தங்கச்சி மாஸ்க் போட்டிருக்க.
பின்னாடி வன் அப்பா போதும் மூடுறா, டீயை குடிக்கிறியா மூஞ்ச ஊத்தாப்பா.
தங்கச்சி மாஸ்க்
அண்ணே வணக்கம். வீடியோ எடுக்கிறவங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த மணி என்ன சாப்பிட்றாரா சாப்பிடலானே தெரிய மாட்டேங்குது.
பேர் வச்சிருக்கான் பாரு,
ஊதுனா பறந்து வர இருக்கிற
கவிட்டி அடி கோவிந்த மணிமுத்துன்னு சொல்லு.
கவுட்டேடி அந்த பேரை நீயே கூப்பிடு.
மணி
பட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். தொட்டு தொட்டு இழுக்க வரும் தோதான தங்கரதம்.
நான் தங்க கட்டி சிங்க குட்டி, ஏ பேர சொல்லும் பட்டி தட்டி, பொட்டி வச்ச தங்க குடம்
ஊருக்கு நீ மகடோ
தட்டு தட்டி இழுக்க வரும்
சோறான தங்கரதோ
வெற்றிகள்லாம் நம்ம கூட வரும். நீங்க போற இடம் நல்ல பெருமை
ரொம்ப பெருமை வரும்
சத்திகத்தை காத்து வரும். தாய் வரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே.
சாமி ஐயா,
மனசு எல்லாமே கோவிலையா.
அதுல நீதானே சாமி ஐயா.
அண்ணன் அண்ணன் நல்ல அன்பு கொண்ட தங்கமலை ஊரெல்லாம் வாழ்த்தட்டும் நான் பேரத்தானா. தங்க கட்டி
சிங்க குட்டி
சிங்க குண்டியா. ஏப்பா என்ன பெட்டிக்கார் இப்படி வர்றாரு
சிங்க குண்டி இல்லையா?
சிங்க குட்டின்னு தான் சொன்னேன்.
குட்டி நல்லா அழுத்தி அடி.
பாருங்க. நானே ஒரு மொட்டை நாக்கு, நீங்க சொல்றது அதுக்கு மேல இருக்கு. நான் தங்க குட்டி சிங்க குட்டி,
சவுண்ட்
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு
மகடோ சவுண்ட் வைங்கடா,
பெத்த மிக செஞ்ச புண்ணியன்னா பிள்ளைகளை வந்து சேருதையா.
வந்து சேரும் ஐயா.
உத்தமரு நல்ல முதந்தவர் என்ன பெற்றவர் ரொம்ப அவரை போல யாரும் இல்ல,
ரொம்ப பெரியவரு அலசி பாருங்க உலகத்திலே,
உங்களை போல யாரும் இல்ல.
அலசி பாருங்க உலகத்திலே.
அண்ணன் நல்லா அண்ணன் ஐயா அன்பு கொண்ட தங்கம் ஐயா ஊரெல்லாம் வாழ்த்தட்டும் நான் பேரத்தா. தங்க கட்டி
சிங்க குட்டி
ஏ பேர சொல்லும் பட்டி தட்டி, பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ தொட்டு தட்டி இழுக்க வரும் சோதனை தங்க.
நீ மகனோ தங்கரதோ.
மிருதங்கம் ஆல்ரவுண்டு. நீங்கள் எந்த என் கூட வரல, ஏதோ சதி பண்ணுறக்காக வந்திருக்கீங்க. நான் முடிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு? நீங்கள் பாட்டு புரியல, என்ன சௌரியம்?
எடுத்தான் சவுத்தனம் சீப்பாய் போயிருந்தா கிளாஸ் அப்படி இழுத்து அடிச்சா
ஏப்பா அதுக்குன்னு இப்படியா? உனக்கு வயசு கோளாறு இப்படித்தான் இருக்கும்.
இந்த
போ போ வா.
நிறுத்தி வேலை பார்த்தாதான் நல்லா இருக்கும்.
ஓஹோ, அப்படி தெரியல, அவசர கம்பெனி மாதிரியே இருக்கே. ஏப்பா சரிதான், போக போ சரியாயிருமா?
வாசிகள் அப்படித்தான் தெரியும். முடிவுக்கு வந்தா பாருங்க இன்ட்ரெஸ்டே இருக்காது.
உங்களுக்கு எதுவும் பிடிக்குதா?
கையால பிடிச்சி இழுத்தாதான் அப்புறம் செவனேன்னு கிடப்போம்.
உங்களுக்கு புரியுது, ஆனால் செயல்படுத்த முடியல, என்னன்றது.
ஆமாமா,
உங்களுக்கு எதுவும் பிடிக்குதா?
எதம்மா பேயா பிடிச்சிருக்கு?
அது ஒன்று தான் பிடிக்கல, அது எல்லாம் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறேன்.
எங்களுக்கு ஏமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
எதுக்கு வந்தேன்னு தெரியல, என் கூட இப்போ சந்தேகமாக இருக்கு.
என்ன நாடகம்
ஏன்னா சந்தோஷமா இருக்கலன்னு கேட்டால் உங்களை சந்தோஷப்படுத்தலாம்னு கேட்குறேன்.
எப்படா நீ அது எப்ப எப்ப நாங்கள்
கொஞ்ச நேரம் நாடகத்தை நிறுத்தி வைப்போமே, அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிருவோம். முதலேருந்து அழிச்சு அழிச்சு ஆரம்பிக்கவா?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
விடிஞ்சிரும் பொழப்பு நல்லா. இங்கே மத்தல மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெள்ளிக்க சொல்லலாமா?
மத்தளம் அடிச்சு கொடு மானே, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
தொட்ட பாக்கு நீங்க முட்டை போடு, பாம்ப கொஞ்சம் கிள்ளி போடு, மேலும் கீழும் உதடுகள் செவ கடு வெத்த மாமா.
மத்தளம் அடிச்சு கொடு மாமா, வெளியே சொல்லலாமா?
வாட பார்த்த நஞ்சை இப்ப பாடுபட்ட சாதி கொஞ்சம் பஞ்சமாச்சு,
வான பார்த்த நஞ்ச இப்ப புஞ்சையாச்சு.
சோறுகில தண்ணியில என்ன பேச்சு, அஞ்சு ஆண்டு திட்டமில்ல எங்க போச்சு, ஏகமாச்சு அட எதுக்கு ஆராய்ச்சி? சமத்தில பாத்துக்க சங்கத்திக்க கட்டுக்க, சமத்தில சங்கத்திக்க சரிதான் வாயா ஊரு வம்பு என்னத்துக்கு?
மத்தளம் அடிச்சு கொடு மானே, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
மானே வெத்தல மடிச்சு கொஞ்சம் தாங்க, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன். நான் யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
ஏம்மா
நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லவே மாட்டேன், நான்லாம் சொல்லவே மாட்டேன்.
என்ன சொல்ல மாட்டீங்கண்ணே?
எனக்குள்ள ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
உங்களுக்கு ரகசியமா?
ம்,
ஏன் ரகசியத்தையும் சொல்லக்கூடாது.
அது தெரிஞ்சாதானே எனக்கு
உங்க வானம் பார்த்த பூமியிலே புஞ்சையாச்சு.
தம்பி இங்க பாருங்க, என்ன பாடுறீங்க?
நஞ்சை நஞ்சை உங்க வானம் பார்த்த பூமியில நஞ்சையாச்சு.
நஞ்சியானா புஞ்சியானா உனக்கு என்னன்னு கேட்குறேன்.
புஞ்சைக்கு நஞ்சைக்கு என்னமா
வேலை புஞ்சியை பாடுற, கடுப்பு புஞ்சியை கலப்பாம.
வேலை பஞ்ச.
சாரி அவசரம்.
சாரி அவசரம்னா போ பின்னால.
அத்தனை பூதி உள்வாங்கிருச்சுடா.
ஊதியா போச்சு அம்புட்டும். சூடத்தை வாங்கி வச்சு பொருத்திரு சாகட்டத்தோட.
அஞ்சு நாளைக்கு தான்டா கேட்டட கேட்டடப்படா.
வானம் பார்த்த நஞ்சை இப்போ பஞ்ச பஞ்ச வரைக்கும் பாக்குறேன்.
வானமா தனஞ்ச இப்போ புஞ்சையாச்சி.
அண்ணே புஞ்சியான்னு சொல்லுங்கண்ணே.
புஞ்சை புஞ்சை
அட எப்படி அடிக்கிறேன் தெரியுமா?
இப்ப நல்லா தான் சொல்றீங்க.
அட உங்க வானம் பார்த்த பூமியில அப்படி அடிச்சு விடு. அட உங்க வானம் பார்த்த
டேய் டேய் டேய், அவருக்கு ஒன்றும் தெரியாது, எடுத்து கொடுக்குறியாங்க நீ?
தங்கச்சிடா மச்சான்.
தங்கச்சாவது உங்க வீட்டுல வச்சுக்க சொல்லு.
இப்ப உன் வாயை மூடுப்பா மொச்சேன், வாயை மூடுங்க.
ஆஹா, இப்படி தாண்டா வேணும்.
ஆ எப்படி இப்போ?
வானம் பார்த்த புஞ்சை இப்போ நஞ்சையாச்சி. வானம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சி.
பெரிய முண்டாச்சி நினப்பு கட்டிக்கிட்டு இப்படிதான் நிப்பீங்களோ?
ஏன் உனக்கென்ன வருத்தமா இருக்கு?
எட்டனை ஏன் சிரமப்படுற?
ஏன் ஜாமான கழட்டி விட சொல்றியா?
புடிச்சு இழுத்துக்க.
போலும் போலும் அந்த வராம. ஏப்பா இந்த மண்ணுளி பாம்புன்னு உள்ளே கிடக்குது இல்லை, மோண்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு.
ஏம்மா
அதான
<laughs> ஆல்ரவுண்டு அவங்கவுங்க ஜான் வந்து அவங்கவுங்க வாசிக்கணும். ஏன் குரு குரு என்னைய பார்க்குறீங்க?
சார் இதுல இப்போ என்ன நான் குறை வச்சுட்டேனா?
எதை
திரும்பி வாயே. இப்ப அதுக்கு
அடடா இப்படிலாம் வாசிக்கிறீங்களே, வரும்போது கையில எங்கே வச்சிருந்தீங்க?
கையில இதை பிடிச்சிட்டு வந்தா பேக்கு பேக் பேக்கு
என்னப்பா வேண்டா பேக் எங்க பாருங்க, பேக் கொண்டு வந்தேன் நான்.
பேக்குள்ள வச்சிருக்கா.
சித்தாடை கட்டிக்கிட்டு செவத்தோரம் சாஞ்சுக்கிட்டு
மல்லாக்க படுக்க.
சீனை கிழிக்காம வராது நைக்கு. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒரு.